யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து நீ யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன், என்னுடன் மோதி பார்க்காதீர்கள். நான் ஆணையிட்டால் உங்கள் நாடுகளிலே பூகம்பம் வெடிக்கும்.
வணக்கம். பேச்சுரிமை சேனலோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு கருத்து கணிப்புகள் தேர்தல் அந்த தான் தமிழகத்தினுடைய முதற்கட்ட, அதாவது முதற்கட்ட தேர்தல், இந்தியாவின் முதற்கட்ட தேர்தல், தமிழகத்தின் ஒட்டுமொத்த தேர்தல், ஒரே கட்ட தேர்தல். இன்னும் நான்கு நாட்களுக்குள் பதினேழாம் தேதியோடு பிரச்சாரம் ஓய்கிறது. பதினெட்டு ஓய்வு நாள், பத்தொன்பதாம் தேதி தேர்தல். இந்த தேர்தலில் பல்வேறு கருத்து கணிப்புகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. கருத்து கணிப்புகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது டைம்ஸ் now ஒரு கருத்து கணிப்பு கொடுக்குறாங்க, சி ஓட்டர்ஸ் ஒன்று, கோடி மீடியா எல்லாமே ஒரே மாதிரி கருத்து கணிப்பு. நானூறு சொன்னால், நானூற்றம்பது சொன்னால், நானூற்றம்பது, நானூறு, முந்நூறு, முந்நூற்றம்பது இப்படி ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க கருத்து கணிப்பை. என்டிடிவி இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை விட ஒரு பக்காவாக ஒரு கருத்து கணிப்பை பண்ணிட்டு ஒரு கும்பல் அப்படியே உட்கார்ந்துருக்கிய, பதுங்கி இருக்கிய, யாரு தெரியுதா? அந்த கருத்து கணிப்பு தான் கரெக்டு. நீங்கள் என்ன கருத்து கணிப்பு வேணாலும் போடுங்க. இங்கே ஒரு கருத்து கணிப்பு சென்னையில் மயிலாப்பூர்லையும் மாம்பழத்துலையும் எடுத்திருக்கானுங்க, அதனால தான் பதுங்கி இருக்கானுங்க. யாராவது பார்த்தீங்களா? எஸ்வி சேகர்லேருந்து, ஒய்ஜிஎம்லேருந்து, மதுவந்தியிலேருந்து அவங்க அந்த நண்பர்கள் அவங்க யாராவது இப்போ எலெக்ஷனில் மோடிக்கு ஓட்டு போடுங்க, மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் பேசினாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பேசினார்கள், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அவங்க எல்லாம் கம்முன்னு அமைதியாகிட்டாங்க சார், பதுங்கிட்டாங்க. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு கருத்து கணிப்புகள் மிகச் சரியான இடத்திலிருந்து வந்திருக்கிறது. எங்கேனா அவர்கள் இல்லாத இடமே இல்லை இந்தியாவில். ஏன் உலகம் முழுவதும் சொல்லலாம். இந்தியாவின் தலைநகரத்தில் ஜனக்புரியில் முழுவதும் டெல் அவருங்க தான். அதே மாதிரி பாம்பேயில் செம்பூர் மட்டுங்க. ஒவ்வொரு இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்தின் ஆளும் வர்க்கமாக, ஐஏஎஸ் கலெக்டர்களாக, உள்துறை செயலாளர்களாக, பல்வேறு அமைச்சகங்களின் செயலாளர்களாக, உளவுத்துறை தலைவர்களாக, சிபிஐயில் மேல்மட்ட பதவிகள் எல்லாவற்றிலுமே அவங்க தான் இருக்கிறாங்க. ஒடிசாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தான், மேற்கு வங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தான், டெல்லி அவங்க தான், கம்ப்ளீட். அவங்க இல்லாத இடமே இந்தியாவில் எந்த ஸ்டேட்டும் கிடையாது.
அதுவும் இருக்கிற பதவியெல்லாம் ஏப்ப சாப்பையான பதவியெல்லாம் கிடையாது. உள்துறை செயலாளர்கள், தலைமை தலைமைச் செயலாளர்கள், ஒவ்வொரு துறையினுடைய செயலாளர்கள், உளவுத்துறை அதிகாரிகள், போலீஸில் பெரியவங்க, சிபிஐயில் பெரியவங்க, ரா இன்டெலிஜென்ஸில் பெரியவங்க, இராணுவத்தில் பெரிய குரூப், இப்படித்தான் இருக்கிறாங்க அவங்களுடைய எல்லாமே. அதே போல் உலகம் முழுவதும் அவங்க ஒரு நெட்வொர்க்குள்ளே இருக்காங்க. உலகம் முழுவதும் இருக்கின்ற அவங்க அந்த அந்த லாபி, ஜாதியை பற்றி நம்ம சொல்லக்கூடாது, தவறு. அந்த லாபி, அவங்க லாபி பண்ணுறாங்கல்ல, அவங்க முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. இதில் தனிப்பட்டு அவங்கள்ட்ட துண்டாடப்பட்டு தன்னை தனிப்படி தனிமைப்படுத்தி கொண்டு மக்களோடு வந்து இணைந்திருப்பவர் ஒரே ஒருத்தர், kamalhaasan ஒருத்தர். அவர் தான் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்துட்டார். வேணாம் அப்படின்னு மக்களோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் எனக்கு சந்தோஷ சந்தோஷங்கிறார். கலைஞன், ஒரு மக்களுக்கான கலைஞன்ல. அதே சமயம் சுகாசினி எல்லாம் வரல. சுகாசினி அண்ணாமலை கிட்ட பணம் வாங்கிட்டு எப்படி பாராட்டி பேசினாங்க ஒரு ஷோவுக்கு அப்படின்னு சொல்லி தெரியும் எல்லாருக்கும். இப்போ சுகாசினியிலிருந்து எல்லாருமே கம்முன்னு அமைதியாக பதுங்கி இருக்கிறாங்க அப்படி தான் சொல்ல முடியும். அவர்களுக்கு நம்பகமான தகவல்கள் வந்துவிட்டன. அவங்க பூராமே மேட்ரிமோனியில் இணைஞ்சிருக்காங்க சார். அந்தந்த ஐயங்கார் ஐயர் கம்யூனிட்டி, அந்த அவங்களுடைய வழிபாடு வழிபடுகின்ற அந்த தெய்வ முறைகள், அந்த வழிபாட்டு முறைகள், அந்த கோத்திரம், இதுல எல்லாம் அவங்க வந்து ஒரு நெட்வொர்க் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. பெரிய அதிகாரியிலிருந்து சாதாரண அலுவலர்கள்லேருந்து எல்லாருமே ஒன்றா இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள தகவல் தொடர்பு பக்காவாக இருக்குது. எது சர்வதேச அளவில் மிகப்பெரிய, இந்த உலகத்தில் இன்றைக்கு என்ன தகவல் தொடர்புல மிகப்பெரிய விஷயமோ அதை கையில் வச்சுருக்காங்க. சும்மா சொல்ல முடியாது. அவங்களுடைய அறிவாற்றல், அவங்களுடைய அனுபவம், இதெல்லாம் பெருசு. அதை அவங்கள ஒன்றா இணைச்சிருக்கு. இப்போ அதன் மூலமாக அவர்களுக்கு எளிதாக மோடி, அமித்ஷா, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி மக்களுடைய எண்ணம், கடைக்கோடி மக்களுடைய எண்ணம், வாக்களிக்கிறவருடைய எண்ணம், இதெல்லாம் அவர்களுக்கு உளவுத்துறை மூலமாக, இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்து சேர்ந்துருச்சு. தகவல் வந்து சேர்ந்த உடனே இவங்க பதுங்கிட்டாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, இவ்வளவு நாள் பேசணும், நம்ம பேச்சை கேட்டாளா, இந்த அண்ணாமலையை வச்சுக்கிட்டு தானே நம்மளை எல்லாம் இது தூக்கி போட்டால் போகணும். தைரியமாக யாரும் வந்து மோடி மீண்டும் வெற்றி பெற்று வருவார்னு சொல்லலையே. பதுங்கிட்டாங்கல்ல, அமைதி ஆகிட்டாங்கல்ல, எல்லாம் சைலண்ட் மோடில் போட்டாச்சு. தொடர்பு கொள்ளும் நிலையில் இல்லை, தாங்கள் அழைக்கும் நம்பர் தொடர்பு கொள்ளும் நிலையில் இல்லை. அப்படித்தான் இருக்கிறது இன்றைக்கு. ஏனென்றால் ஒவ்வொரு ஸ்டேட்டிலிருந்தும், ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரியிலிருந்தும், தலைநகரங்களிலிருந்தும் அவர்களுடைய அவர்களுக்கு மிக மிக சரியான கம்யூனிகேஷன் கிடைத்து விட்டது. அதனால தான் எஸ்வி சேகர்லேருந்து, ஒய்ஜி மகேந்திரன்லேருந்து, நம்ம சுகாசினி மேடம், இன்னும் பல்வேறு ஓய்வு பெற்றவர்கள், இன்னும் நிறைய அவங்களுடைய அந்த லாபி, அவங்க எல்லாருமே சரி அமைதியாக இருப்போம், இதற்கு மேல் இனி பேசி எதையாவது விஷயத்தை கெடுக்க வேண்டாம், இதுதான் நடக்கப் போகுது, இப்படித்தான் நடக்கும் தேர்தல் என்ற, இப்படித்தான் இந்த தேர்தல் முடிவுகள் வரும் என்ற முழுமையான ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்த பின்னாலே எல்லோருமே தங்களுக்குள் ஒரு முடிவெடுத்து அமைதியாக எதிர்கொள்ளுவது. வாக்குகளை அவங்களுக்கு போடுவாங்க, ஆனால் அமைதியாக இருந்து விடுவது, என்ன நடக்கிறது அப்புறம் நம்ம பார்த்துக்கிறோம் என்ற நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். ஆகவே நாம் வந்து C voters, Godi media, Times Now, Hindu, N D T V இவங்களையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மயிலாப்பூரிலும் மாம்பழத்திலும் என்ன நிலை, அவர்களுடைய மூமெண்ட் எப்படி இருக்கு, அவங்க என்ன பேசிக்கிறாங்க, நீங்கள் உளவுத்துறை அனுப்புங்கய்யா. அயோத்தியா மண்டப பக்கம் போனாவே போதுமே, கபாலீஸ்வரர் கோயில் பக்கம் போனாவே, ரெண்டு உளவுத்துறை போனாவே போதும், எல்லா நிகழ்வும் எல்லா எல்லா விஷயங்களும் வெளிப்படையாக இப்போது அவர்களுக்குள் விவாதிக்கப்படுகிறது. நீங்கள் காதுகளை கூர்திட்டு கொண்டு கேட்க வேண்டும். நீங்கள் பக்கத்தில் போனாவே டக்குனு பேச்சை கட் பண்ணிடுவா, கட் பண்ணிட்டு வேற பக்கம் பார்த்துருவாங்க, வேற வேற மேட்டர் மாற்றி பேசுவாங்க. இருந்தாலும் உளவு தகவல் எடுக்கலாம். இங்கே யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கிற சில சகோதரிகள் துணிச்சலாக பெரியாரிய கருத்துக்களை பேசி கொண்டிருக்கின்ற தோழி அவங்க சகோதரி ஸ்ரீவித்யா போன்றவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு தகவல்கள் அவங்க இவங்களை ஒதுக்கி தான் வச்சுருப்பாங்க அவங்க. இருந்தாலும் இவர்களால் தகவல்கள் தரவுகளை எடுக்க முடியும். அதனால தான் அவங்க தைரியமாக அவங்க வந்து இன்னும் வீரியமாக பெரியார் கொள்கையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள். அவங்களை நம்ம வரவேற்று பாதுகாக்க வேண்டும். இதுதான் நிலை. மோடி பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை எல்லோரையும் விட எல்லோருக்கும் முன்பாக முதலில் தெரிந்து கொண்டது மாம்பழம் மயிலாப்பூர் கருத்து கணிப்பு. இதுதான் உண்மை. அதனால்தான் அவர்கள் சைலண்ட் மோட்ல இருக்காங்க. தேர்தலுக்கு பிறகு யார் வெற்றி பெறுகிறார்களோ அங்கே போய் டாக்குன்னு வந்து நமக்கு முன்பாகவே போய் நமக்கு முன்பாகவே அவர்கள் சமரசம் செய்து கொண்டு விடுவார்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். நன்றி, வணக்கம்.